உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 25, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 25, 2025, சனிக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி இன்று காலை 3:48 வரை இருக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 10:46 வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை 5:54 வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 6:45 வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் இன்று மதியம் 2:35 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டிகரணம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 3:48 வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கும். இது அக்டோபர் 26ஆம் தேதி மாலை 4:59 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9:21 முதல் 10:46 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 1:35 முதல் 3 மணி வரை இருக்கும். குளிகை காலம் பிமி காலை 6:32 முதல் 7:57 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:02 முதல் 8:47 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2:08 முதல் 3:56 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:56 முதல் 5:44 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 12:53 முதல் 2:41 வரை இருக்கும். எம்மா ஆனந்தாதி யோகம் இன்று முதல் ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:32 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:49 நிகழும். சந்திரோதயம் காலை 9:40 நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை 8:18 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் 25, 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் சில சமயங்களில் மெதுவாகவும் குழப்பமானதாகவும் தோன்றலாம். ஆனால் சாந்தியுடனும் கவனத்துடனும் முன்னேறுவது முக்கியம். உங்கள் தனிப்பட்ட உறவுகள் சில நேரங்களில் உங்கள் பெரிய இலக்குகளை சில நேரம் பின்வைத்திட வைக்கலாம். ஆனால் சிறிய திட்டமிடல் மற்றும் விவேகமான செயல்பாடுகள் இரண்டையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்த உதவும். மக்கள் உங்கள் முயற்சிகளை கவனித்து வருகின்றனர். உங்கள் வழிகாட்டும் திறனை பாராட்ட தயாராக உள்ளனர். உறவுகளில் சில கட்டுப்பாடுகள் மற்றும் பதற்றங்கள் தோன்றலாம். அதனால் தனக்கே உகந்த நேரத்தை ஒதுக்கி சிந்திப்பது நல்லது. கடந்த அனுபவங்களின் இனிமை மற்றும் கசப்பு நினைவுகள் இன்றைய முடிவுகளை சரியாக எடுக்க வழிகாட்டும். இந்த நாள் உங்களுக்கு பொறுப்புகளை நிறைவேற்றவும் நீண்ட கால திட்டங்களில் கவனம் செலுத்தவும் ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை தருகிறது. இன்று சில பழைய தவறான புரிதல்களை திருத்தும் நேரம் வந்துவிட்டது. இன்று உங்களுக்கு ஒவ்வொரு முடிவையும் கவனமாக ஆராய்ந்து சிந்தித்து எடுக்க வேண்டிய நாள். எளிதில் தீர்க்க முடியாத சிக்கல்கள் வந்தாலும் நண்பர்கள் மற்றும் பழைய உறவுகளின் உதவி உங்கள் நிலையை வலுப்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்தரங்கம் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. இதை கவனமாகவும் நிதானமாகவும் அணுகினால் எல்லா சூழ்நிலைகளையும் அமைதியாக மாற்றலாம். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் வருந்தாமலும் இருக்க இதுவே அவசியம். வீட்டில் உள்ள சிறிய உறுப்பினர்களுடன் உரையாடலும் வழிகாட்டலும் உங்களுக்கு சந்தோஷமும் சமநிலையும் தரும். கிரக நிலைகள் சாதகமான நிலையில் இருப்பதால் உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். அதே நேரத்தில் தனக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளலாம். தொடர்புகளை நம்பகமானதாகவும் தெளிவானதாகவும் வைத்திருங்கள். இது நீண்ட காலத்தில் பயனாகும். டுடே முக்கியம். இன்று உறவுகளில் புரிதலும் நிதானமும் முக்கியமான நாள். உரையாடலின் போது எவரையும் குறை கூறாமல் தவறான புரிதல்களை தெளிவாகச் சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்கள் சில நேரங்களில் தனிமை உணர்வை ஏற்படுத்தலாம். அதோடு உடல் நலனுக்கும் உடல் எடையும் சர்க்கரை நிலையும் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த நாள் உங்கள் அறிவையும் திறமையையும் வெளிப்படுத்தும் வாய்ப்புகளை தருகிறது. தொழில் அல்லது புதிய வாய்ப்புகளை பற்றி வீட்டிலுள்ள உறவுகளுடன் விவாதிப்பது பயனுள்ளதாக இருக்கும். மென்பொருள் தொழில்நுட்பத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இன்று சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எதிர்மறை சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருக்கவும் கோபத்தை கட்டுப்படுத்தவும் கவனம் செலுத்துங்கள். டுடே சிறந்த நாள். இன்றைக்கு உங்களை சுற்றி மக்கள் தனித்தன்மையுடன் ஈடுபடும் போது அனைவரையும் முழுமையாக நம்ப முடியாது என்பதை மனதில் வைக்க வேண்டும்.
இருந்தாலும் இதில் ஒருவரே உங்கள் உண்மையான நண்பராக மாறி நம்பிக்கையுடனும் நட்புடனும் உறவை வளர்க்க உதவும். உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்கள் பங்களிப்பு பெரிதாக இருக்கும். அவர் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார், ஆதரவும் வழங்குவார். வீட்டில் மற்றும் அக்கம்பக்கத்தில் தோன்றும் சிறிய பிரச்சனைகளை புறக்கணித்து காதல் மற்றும் உறவுகளின் உணர்வுகளை வெளிப்படுத்துவது சிறந்த நேரமாகவும். குழந்தைகள் தொடர்பான சில விஷயங்களில் எச்சரிக்கை தேவையாக இருக்கலாம். கடந்த அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் உங்கள் எதிர்காலத்தை வலுப்படுத்தும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் நேரத்தை தவறவிடாதீர்கள். ஒரு சாதாரண புன்னகையும் உங்கள் அன்பை உணர்த்தும். தொழில் வாழ்க்கையில் இன்று உங்கள் முயற்சிகள் அங்கீகாரத்தையும் மதிப்பையும் தரும். எனவே கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் தொடருங்கள். அதனால் உங்கள் முன்னேற்றமும் நிலைத்திருக்கும். வரவிருக்கும் காலம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் நேர்மறை மாற்றங்களை தரப்போகிறது. அதனால் பொதுவான விஷயங்களில் மனம் வராமலும் உங்கள் பணியில் முழு கவனத்தை செலுத்துவது அவசியம். வாழ்க்கையில் இப்போது பாதுகாப்பும் ஆறுதலும் உணரப்படும். மேலும் தொழிலில் எதிர்பாராத திருப்பங்களையும் கண்டறிய வாய்ப்பு உண்டு. உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்பை மேலாளர்கள் நன்கு மதிப்பார்கள். எனவே நீண்ட கால திட்டங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்கள் மனநிறைவு மட்டுமல்லாமல் சரியான திசையையும் காட்டும். இன்று வேலை சம்பந்தமான நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்பு, வேறு துறைக்கு மாற்றம் அல்லது புதிய நிறுவனத்தில் வாய்ப்பு எந்த வடிவத்திலும் இருக்கலாம். இதற்காக மன ரீதியிலும் நடைமுறை ரீதியிலும் தயாராகி உங்கள் திறமை மற்றும் தகுதியை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். தேவையானால் சக ஊழியர்கள் அல்லது மூத்தவர்களுடனும் தொடர்பு கொண்டு உங்கள் திறமையை உணர்த்தலாம். இன்றைக்கு உங்கள் தொழில் மற்றும் பணியியல் நடவடிக்கைகளில் முழுமையான எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த திட்டம் அல்லது செயல்பாடையும் யாருடனும் உடனடியாக பகிர வேண்டாம். நிதி மற்றும் பரிவர்த்தனைகளில் நல்ல லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் புதிய கூட்டாண்மை அல்லது வாய்ப்பு வந்தால் முதலில் சிந்தித்து கணக்கிட்டு முன்னெடுப்பது பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியம் குறித்து சிறிய கவனக்குறை கூட பிரச்சனையை உருவாக்கலாம். மோசாம தேவையானால் உடனே சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது சுற்றியுள்ள ஒருவர் கடின சூழ்நிலையில் இருக்கலாம். அவர்களுக்கு உதவி செய்தால் அதற்கான நேர்மறை விளைவுகள் உங்களுக்கும் கிடைக்கும். இன்று சனிக்கிழமை. இது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சதுர்த்தி திதி மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் சுயபரிசோதனை, கர்மாவை சரி செய்தல் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவதற்கான நாள். சோபன யோகம் இந்த நாளுக்கு சுபத்துவத்தை அளிக்கிறது. எனவே பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் செய்யப்படும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? 4 சுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும் வழிபடுவதால் கிரக தோஷங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும்.
எள் எண்ணெய், கருப்பு ஆடை, உளுந்து பருப்பு, ஒட்டு தொடர்பு அல்லது இரும்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். இது கர்ம பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பஃபன நிதி நிலைத்தன்மையையும் தருகிறது. இரண்டாவது, பழைய வேலைகள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கவும். விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் ஆழத்தையும் ஒருமுகப்படுத்துதலையும் குறிக்கிறது. இன்று புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது மன சமநிலையை உருவாக்கும் மற்றும் வரும் வாரத்திற்கான ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கும். 1. கடுமையான மற்றும் மூலோபாய சிந்தனை கொண்ட முடிவுகளை எடுக்கவும். சோபன யோகத்தின் தாக்கம் பகுத்தறிவுடன் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி, தொழில் அல்லது குடும்ப முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 முதல் மதியம் 12:33 வரை எடுப்பது மிகவும் பலனளிக்கும். இரண்டாவது, சேவை அல்லது கருணை உணர்வை கொண்டிருங்கள். சனி பகவான் நீதி மற்றும் சேவையின் கடவுள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆதரவளிப்பது இன்று உங்கள் பாவ கர்மங்களை குறைத்து சுப பலன்களை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 4 அசுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். காலை 9:21 முதல் 10:46 வரை ராகு காலம் குழப்பம், தவறான முடிவு மற்றும் தகராறுகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி முடிவுகளை எடுக்கிறது இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, கோபம் அல்லது கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் அது உணர்ச்சி தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது உறவுகளில் பதற்றத்தையும் எதிர்மறையையும் உருவாக்கும். நிதானம் மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே சுப பலன்களை தரும். மூன்றாவது, புதிய கூட்டாண்மை அல்லது கடனை தவிர்க்கவும். விஷ்டிகரணம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமை அடையாத மற்றும் தோல்வியுற்ற முயற்சிகளை குறிக்கிறது. எனவே இன்று யாருடனும் புதிய கூட்டாண்மை, கடன் வாங்குவது அல்லது பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இது எதிர்காலத்தில் தகராறு அல்லது இழப்பை தவிர்க்கும். நான்காவது, சோம்பல் மற்றும் தாமதத்தை தவிர்க்கவும். சனிக்கிழமையின் அதிபதியான சனி கர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் சின்னம். இன்று நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது தள்ளி போட்டாலோ வரும் வாரத்தில் வேலைகளின் அழுத்தம் அதிகரிக்கும். எனவே இன்று சிறிய பொறுப்புகளை கூட தீவிரமாக நிறைவேற்றுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஆழத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கோருகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது மறைமுக லாபங்கள், முதலீடுகள் மற்றும் நிதி முடிவுகளில் மூலோபாய சிந்தனையை ஊக்குவிக்கிறது. மேலும் சோபன யோகம் உருவாவது நாளை சுபமாக்குகிறது மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகள் நீண்டகால நன்மைகளை தரும் என்பதை குறிக்கிறது.
இருப்பினும் விஷ்டிகரணம் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது நிதி பரிவர்த்தனைகளில் தடை ஏற்படலாம். நாளின் நேர்மறையான நிதி அறிகுறிகள். 1. நீண்ட கால முதலீடு. இன்று நிலம், காப்பீடு அல்லது பாலிசி தொடர்பான திட்டங்களில் சிந்திப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியின் தாக்கம் ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டை திட்டமிடுகிறீர்கள் என்றால் இன்று அதை பகுப்பாய்வு செய்வது சுபமாக இருக்கும். இரண்டாம் ரகசிய லாபம். பங்குச்சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற இடங்களில் படிப்படியான லாபத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் ஆபத்தான முதலீடுகளில் இருந்தும் கவனமாக பயனடையலாம். மூன்றாவது, பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைத்தல். அனுராதா நட்சத்திரத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்தால் பழைய பணம் அல்லது கடன் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இன்று யாரிடமாவது வசூல் அல்லது பணம் செலுத்துவது பற்றி பேசுவது பலனளிக்கும். நான்காவது, வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை. நீங்கள் கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நிலைமையை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நாள். சோபன யோகம் உங்கள் உரையாடலை பயனுள்ளதாக மாற்றும். இதனால் நிதி திட்டங்கள் தெளிவாக முன்னேற முடியும். ஐந்தாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியில் உள்ளது. இது உணர்ச்சிகளுக்கு ஆழம் தருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வேகத்தில் முதலீடு செய்வதோ அல்லது செலவு செய்வதோ பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆறாவது, கடன் அல்லது லோனிலிருந்து விலகியிருங்கள். இன்று புதிய கடன் வாங்குவதற்கோ அல்லது யாருக்காவது நிதி உத்தரவாதம் அளிப்பதற்கோ பொருத்தமான நாள் அல்ல. இது எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். ஏழாம், மாலைக்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். விஷ்டி கரணமொத்தம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமையடையாத அல்லது ரத்து செய்யப்படும் நிதி நடவடிக்கைகளை குறிக்கிறது. எனவே மாலைக்கு பிறகு பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.